இதுல கொஞ்சம் புல்ல எடுத்து அதுல படுத்திருந்தாங்க. அப்ப தம்பி என்ன செய்தான்? அதுக்குதான் பதில் சொல்லுவான் குகன். அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச, இருளை ஒத்த அழகிய வடிவம் கொண்டிருக்கக்கூடிய ராமனும் அவளும் அந்த மாபத்தினியாகிய சீதாதேவியும் துஞ்ச வில்லை ஏந்திய கையோடும், லட்சுமண பெருமான் வில்லை ஏந்திய கையோடும் வெய்துயிர்ப்போடும் ரொம்ப துன்பத்தோடும் கல்லையாண்டு உயர்ந்த தோளான் மலையொத்த மாவீரனாகிய தோளை கொண்ட மாவீரன் கல்லையாண்டு அணைந்த தோளான் கண்கள் நீர் சொரிய. அண்ணனுக்கும் அம்மைக்கும் இப்படி அண்ணியணி கூட அவன் சொல்லு தாயாகவே நினைத்தான். இப்படி நிலைமை வந்து விட்டதே என்று அழுது கொண்டு சொல்லுகின்ற பொழுது அவரு சொல்லாரு, யாரு பரதாழ்வார் சொல்லாரு, அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைத்து எனக்கு அது கிடைக்கலையே. அப்படிப்பட்ட இலக்குவ பெருமான் அவரை பற்றி அன்னை சீதா பிராட்டி ஒரு வார்த்தை அப்படி சொல்லுவாளா? சொல்ல மாட்டாள். ஆனா அவ என்ன சொன்னா, அண்ணனுக்கு ஆபத்துன்னா நீ போனோம்னா நீ போ, போகவில்லை என்றால் நான் தீக்குளித்து சாவேன். என்ன செய்வேன்? தீக்குளித்து சாவேன், இந்த காற்று தீயிலே குதித்து சாவேன் என்று சொன்னான். அதுக்குத்தான் லட்சுமண பெருமாள் சொல்லுகிறார், என்ன? அஞ்சுவன் என்ன நீ சொற்ற சொல்லையான் இல்லையா, அவலம் தீர்ந்து நீர் இஞ்சிரும் அடியனேன் ஏகுகின்றனன் வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. துஞ்சுவன் என்ன நீ சொற்ற சொல்ல யான் அஞ்சுவன். துஞ்சுதல்னா இறத்தல். நீ செத்து போவன்னு சொன்னிய தாயே, உன்னை பாதுகாப்பதற்கல்லவோ அண்ணன் என்ன இங்க வச்சிருக்கான், என் கண்முன்னே நீ இறந்தா அது என்ன பயன்? எனவே நான் அஞ்சுவன், அந்த சொல்ல கேட்டே பயப்படுகிறேன். அவலம் தீர்ந்து நீர் இஞ்சி இரும், கவலையை தீர்த்து நீங்க இங்க இருங்க. ஆனா ஒண்ணு சொல்லிக்கிட்டு போறான், வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. அதுல கம்பன் ரெண்டு வலியுறுத்துகிறான். ஒன்று விதியை வலியுறுத்துவது இல்லையா, இன்னொன்று அந்த பண்பாட்டை பாதுகாப்பது. சீதாதேவியினுடைய பண்பு எப்படிப்பட்டது என்பதை சொல்லுவது. ஏன் அவன் விதியை வலியுறுத்துறான்னு சொன்னா, ராமன் காடேக வேண்டும் என்று சொன்ன போது கோபத்துல குதித்தான் இல்லையா. சிங்க குருளைக்கிடு தீஞ்சுவை ஊனை வான் நாயின் வெங்கட்கரி குற்றனை கூற்ற விருப்பினளாய் நங்கை கறிவின் திரு நன்றிது நன்றிது என்ன கங்கை கிறைவன் கடக்கை புடைத்து நக்கான். அப்படி கோபத்தோட சிரிக்க அப்ப ராம வந்து சொல்லுகிறார், ராம் அப்பா, நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மை. நல்ல தண்ணி வரலன்னா அது நதிக்க பிழை அல்ல. பதியின் பிழை என்று பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை என்று மகன் பிழை என்று. நம்ம பெற்றெடுத்த கைகேயிக்கு பிழையும் இல்லை, தசரத மன்னனுடைய பிழையும் அல்ல. மதி மிதி விதியின் பிழை இதற்கு என்ன நீ வெகுண்டது? விதியினுடைய பிழைப்பா, இதுக்காக நீ ஏன் கோபப்படுகிறாய் என்று கேட்கிறான் இல்லையா? சொல்லிட்டு ராம் அப்படி அன்பா சொன்ன உடனே ராமனிட்ட எதிர்த்து பேசாதவன் சொல்லுவான், புவிப்பாவை பரங்கட போரில் வந்தோரே எல்லாம் அவிப்பானும் நின்றனன், அவர் ஆக்கை தன்னை வான்முற்ற குவிப்பானும் நின்றனன், இதை காக்கினர் காமன் என்று சொல்லிவிட்டு விதி என்று சொன்னாயே, விதிக்கும் விதியாகும் என் வில் தொழில் காண்டி, விதிக்கும் புதிய விதியை படைக்கிறேன் அண்ணா, என்னுடைய வில் தொழிலை காண்டு காண்டு கண்டுகொள் என்று சொல்லிவிட்டு போனவன் விதிக்கும் விதியாக உன்னமை இப்ப சொல்லுகிறான். வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. கம்பன் அங்கங்கே வல்ல விதியை சொல்லுவான். குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையுமின்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கி ஏக மழைக்குன்ற மனையான் மௌலி கவித்தனன் வரும் என்று என்று தழைக்கின்ற உள்ளத்தன்னால் முன் ஒரு தமையன் சென்றான். சீதா கோசலாதேவி எதிர்பார்க்க மகன் வருவான், பட்டஞ்சூட்டிக் கொண்டு வருவான் படை சூழ என்று நினைத்தார். விதி முன்னு சொல்லுது, படைகளை காணல, சிப்பாய காணல, குழைக்கின்ற கவரி இன்றி வெஞ்சட்ட குடையும் இல்லை, கொற்றவன் குடையும் இன்றி இழைக்கின்ற விதி முன் செல்லுது. விதிதான் முன்ன செல்லுது, தருமம் பின் இறங்கி ஏசுறது. அப்படி சொல்லிதான் இஞ்சிரும் அவலம் தேர்ந்து நீங்க இங்க இருங்க நான் போகுகின்றனன் என்று தான் சொன்னானே தவிர அந்த அம்மையும் வேற எந்த வார்த்தையும் பேசவில்லை.